கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, வேதனையோடு இருக்கிறீர்களா? மரணம் சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? பாதாளம் நெருக்குகிறதா? என்ன செய்வோம் என்ற சூழ்நிலை தெரியாமல், அமேன் சோத்திரம், வேதனையோடு இருக்கிறவர்களா நீங்கள்? அமேன். பயப்படாதீருங்கள். தேவனுடைய வார்த்தை தாவீது மூலமாக வருகிறது. துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, அதை தாவீது செய்தார். தாவீது ரட்சிக்கப்படுவேன் என்று உறுதியோடு நம்பிக்கையோடு கூப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அப்படி கூப்பிடுவோமானால், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னவர் நம் அருகில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவருடைய முகம் வெட்கப்படவில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு அர்ப்பணியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.